ஐயோ, இது என்னடா சடிமன் செக். ஏதோ ஒரு கிழமைக்கு வச்சு ஆட்டி படைக்க போகுது மனுஷரை. செம்மறி வந்துட்டுது.
என்ன இது யோசிச்சு கொண்டிருக்காய்?
கப்பல் கவுண்டுட்டடாப்பா.
ஆ.
அது சரி, எங்க கிளாஸ் போயிட்டு வரியோ?
ஓ.
என்னம்மா படிக்கிறியோ?
படிக்க தான் போதும்.
எத்தனை பிள்ளைகள் வருங்க?
சரியா.
கிளாஸுக்கு தானே போற?
ஓ.
நீ தானே போற, இப்ப எத்தனை பிள்ளை வருங்கன்னு தெரியான்ற.
நான் என்ன பிள்ளையிலையா பார்க்க போறேன்?
ஐயோ, எந்த நேரம் அதே நினைப்புல இருந்தா அப்படி தானே தோணுமடாப்பா. எத்தனை பிள்ளைகள்டா இல்ல இருப்பா, ஆம்பளை பிள்ளைகள், பொம்பளை பிள்ளை எல்லாம் சேர்த்து எத்தனை பிள்ளைகள் வரும்?
அது ஒரு 100 150 கிட்ட வரும்.
150 பேரோட படிக்கிறியோடா நீ? நெருப்பு தானோ? என்ன மாதிரி விளங்குதோ?
ஓ.
விளங்காட்டி சொல்ல சேர மாத்தோமா தெரியும் தானே அக்கா பெரிய ஆள் அங்க காய்ச்சா அஞ்சா ஹலோ என்ன சார் மாற்றம்.
ம். முதல்ல இந்த தடிமனை மாத்து, சேர மாத்த முதல்ல.
அது வந்துட்டு நீ ஒழுங்கா அக்கா கவனிச்சா வர போகுது. நீ என்ன சொன்னா சுடுதண்ணியை வை நான் குடிக்கிறதுக்குன்னு. நீ பச்சை தண்ணியை கலந்து விட்டு போயிருக்கிற கல்ல நாய். நீ சுடுதண்ணி வச்ச நீ
இல்லையே.
அம்மா இருந்தா விட்டுருப்பா இதெல்லாம். நீ
நீ பார்க்க இல்லையா? சில்வர் கத்தை சுடு நீ வச்சு விட்டு நானே.
சில்வருக்கையோ?
ஓ.
நான் இன்னும் இப்படியா இருக்கிறேன்? சில்வர் கிளாஸ் குளி நான் என்ன குடிக்க கேட்டேனா?
குடிக்க இல்லையா அப்ப?
நான் குளிக்கிறது கேட்டேனா?
இல்ல, நான் குடிக்க நினைச்சேன்.
நல்லா உருட்டு.
உண்மையா போய் பாரு, சில்வர் வச்சா இன்னும் எடுக்கல ஒருத்தர் கிடக்கு.
அப்படியே கரண்ட் அடிச்சு போறாங்கடா வீட்டுல இருக்கிறாங்க. இவன் ஆச்சா இவன். ஐயோ, என்ன போட்டு படுத்துற பாடு. கடவுளே, உனக்கு கண் இல்லையா?
ஒன்று ரெண்டு கேட்கவே.
கேள் கேள்.
இந்த வீடு இந்த காணியெல்லாம் இருக்கு.
என்ன?
இந்த வீடு இந்த காணியெல்லாம் இருக்கு.
வீடு காணி யாருக்குண்டா? அப்பாட பேர்ல இருக்கு.
ஏதான் இனியா இருக்கு.
எனக்கு.
உனக்கோ?
நான் தானே பொம்பளை பிள்ளை, எனக்கு தானே வரும்.
நீ பொம்பளை பிள்ளைண்டா?
இது என்னடா கோதாரி? அடே, நான் தான் இந்த வீட்டுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை.
ஓ.
அப்ப இந்த
நானும் ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை தானே.
ஆம்பளை பிள்ளைக்கு எந்த காலத்துலடா சீதனம் கொடுத்துறாங்க?
சீதனம் கேட்கலடா.
அப்ப?
எனக்கும் தரத்தானே வேணும் பங்கு.
உனக்கு தரட்டாம தனிப்பட்ட உனக்கு ஏன் தரணும்? இது வந்து சீதனம் தான் கொடுக்குறது. இந்த பொம்பளை பிள்ளைக்கு தான் சீதனம் கொடுக்குறது. ஆம்பளை பிள்ளைக்கு என்னத்துக்கு சீதனம்? நீங்க போய் அங்க உழைச்சதுக்கு கொடுங்க மனுஷமா இருக்கு. நாங்க எல்லாம் சீதனம் தரையில உங்களுக்கு. இது பொம்பளை பிள்ளைக்கு தான் சீதனம். இது எங்கட அம்மாட வீடு, அப்பாட வீடு, அப்பா அம்மா சேர்த்து எனக்கு தள்ளி வச்சிருக்கிறேன்.
ஆ.
உனக்கு ஒன்றுமே இல்லை, நீ போ. அடிப்ப இந்த விசர்க்காத காட்சி என்னோட. இப்படி ஆசை வந்திருக்கணும் பாத்தி அந்த காணி பூமியில. என்ற கடவுளே, வேற என்ன கேட்கணும் சொல்லு.
உனக்கு நல்ல சோக்கு தான். உங்க காதுல தோடு, சங்கிலி, கையில மோதிரம். என்ன எனக்கு என்ன வாங்கி தந்தினா? பைக் என்ன உனக்கு பைக் வாங்கி தந்தினா? அந்த காலத்துல இருந்து உனக்கு தான் செலவழிக்கிறேன். எனக்கு என்ன செலவழிச்சிருக்கிறேன்? அங்க நான் இன்னும் அப்பாட அந்த பரண பைக்கே ஓடிக்கொண்டு தெரியுது.
நீ என்ன பொம்பளை பிள்ளையே?
ஏன் பொம்பளை பிள்ளைக்கு தான் வாங்கி கொடுக்கணுமா?
அடே, பொம்பளை பிள்ளைகள் தான்டா அடுத்த வீட்டுக்கு வாழ ஊராம்பிட்டு பிள்ளைகள், அதாவது அடுத்த வீட்டுக்கு வாழ போற பிள்ளைகள்.
ஆ.
அப்ப பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் ஊட்டி ஊட்டி வளர்ப்பின தாய்மார். நாளைக்கு சீதனம் கேட்டா அக்கா, நீ முறைப்படி நீயும் தான் சேர்ந்து எனக்கு சீதனம் தரணும், அக்கா ஒரே ஒரு அக்கா இருக்கிறான்னு சொல்லி.
சரி, இப்ப நான் கல்யாணம் கட்டி போயிட்டு நின்றாலும் எனக்கு மாப்பிள்ளை ஒன்றும் கொண்டா வந்துட்டேன்னு சொன்னா?
எத்தனை வயசு உனக்கு?
எனக்கு 17.
17 வயசுல உனக்கு கல்யாண ஆசை கேக்குது. என்ன கல்யாண சோக்கு? கல்யாணம் வாக்குல சீதனம். யாரையும் லவ் பண்றியோடா?
சரி.
போய் சொல்லாத. நீ யாரையும் லவ் பண்ணிட்டு அவள்லாம் இவளை வைன் கொடுத்து வச்சிருக்கிறாள், அதான் நீ கேக்குற.
உண்மையிலே. உன்ன மாதிரி நான் வெளிநாட்டு மாப்பிள்ளைய சொல்லியா கேட்கிறேன்?
தேவையில்லாத கதை காய்க்கா சரியா?
நீ தேவையில்லாத கைக்காத.
நீ எங்க பார்த்த நீ வெளிநாட்டு மாப்பிள்ள கதை நீ பார்த்த நீ?
நீ எங்க பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி சொல்லி?
அப்ப நீ என்ன 14 வயசுல கல்யாண கதை காய்ச்சி நிக்கிற? அவனோட வயசு இருக்குல்ல, IELTS படிச்சு உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்புறது நாங்க இங்க முக்கிக்கு ஒன்று திரியிறோம். அதை படிக்கணும் ஒழுங்கா. காணி சொத்து கேட்கிற சொல்லி விடுறோம் அப்பர்கிட்ட போய்.
அக்கா ஒன்று கேட்கட்டோடி, அத்தான் முடிய காலேஜ் வரும், எப்போ கல்யாணம் கட்டுறான்?
ம் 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 வார வருஷமாவே ஏன் கேக்குற?
அதான் வேற வருஷம் நீ போயிருவியே, நீ எனக்கு தானே.
அப்ப இப்படா கலைக்கலாமனா நிக்கிற செம்மறி.
நீ போனாதான் எனக்கு இதெல்லாம்.
அது நான் போய் எங்க அப்பா எல்லாம் மாத்தி எழுதி தரேன்ட்டு.
உனக்கோ உனக்கோ எனக்கு அப்ப எனக்கு தானே,
ஓ ஓ எனக்கோ எனக்கோ உனக்கு இந்த கடவுளே அப்போய் அந்த மாதிரி உள்ள இல்லடா, அங்கே போயிட்டு சும்மா இருடா.
எனக்கும் தரத்தானே வேணும் பங்கு.
அடி வாங்காத தம்பி என்னட்டா நீ சொல்லுகிறாக்கு தேவையில்லாத கதை காய்ச்சி கொண்டிக்கிறதுக்கு.
இது என்ன தேவையில்லாத கதை?
அப்ப இப்படா கல்யாணம் கட்டி வீட்டை விட்டு தொலைவாளன்னா பார்த்து கொண்டிக்கிறேன். சொத்துல அடிச்சு கொண்டு வருது. உன்னை நம்பி என்னன்றா நான் அப்புறம் விட்டுட்டு போவேன்.
அப்படி சொல்ல வர இல்லடி. ஏ
நீரே விட்டுட்டு அப்பாவுக்கு கல்லை தூக்கி மண்டைக்கு முன்னாடி கொண்டுட்டு சொத்து இல்லை உன்ட்ட பேர்ல கை நாட்டை வச்சு எடுத்துருவா அப்பாட. ஐயோ அப்படி செய்யக்கூடிய ஆள் தான் நீ.
நான் செய்யக்கூடிய ஆளா நீ செய்யக்கூடிய ஆளா? அப்படி
ஏ நான் தான் போறேனே, எப்படியே நான் செய்யணும்.
அதான் நீ தான் போக போறியே, உனக்கு என்னத்துக்கு அப்ப இதெல்லாம்?
ஓ போனா என்ன அந்த அப்புறம் வாரம் இல்லை. நான் என்ன ஒரேடி அங்கேயே போய் இருக்க போறேனே, களவாவே போறேன்.
அங்கதானே போய் இருக்க போற.
நான் களவாவே போறேன் அங்கேயே இருக்கிறதுக்கு.
களவா போனாலும் இதா போனாலும் நீ அங்கதானே போய் இருக்க போற.
நான் இப்ப இந்த வார வருஷம் போனேன்னா அங்க 2 மாசம் 3 மாசம் 6 மாசம் ஒருக்கா வந்து வந்தா போவேன்.
நான் தான் இங்க இருக்க போறேன்.
நீ ஒற்றே அடியா என்ன அப்படி தூரத்துல அப்படி பார்க்காத.
நீ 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 வந்து வந்து தான் போக, நான் இங்கே இருக்க போறேன் கடைசி மட்டும்.
நீ கிழிச்ச.
ஓ
அப்ப IELTS என்னத்துக்கு படிக்கிற? படிச்சாதான் உன்னை அனுப்பத்தானே படிப்பிக்கிறோம். என்னடா மூக்குக்கு நாக்குக்கு சம்மந்தம் இல்லாத காய்ச்சி கொண்டு நிக்கிற? சும்மா இருந்தேன் எனக்கு கதைக்கவே மூச்சு விடலாம இருக்கு. நான் தடிமனோட நிக்கிறேன் வந்து நிக்கிறேன். போடா போய் வேலையை பெற விசரா.
இதுக்கெல்லாம் அத்தான் தான் காரணம், அத்தான் தான் சொல்லி செய்யறேன் எல்லாம்.
நீ கண்டனியா நீ கண்டனியா நீ கண்டனியா அத்தான் சொன்னட்டு.
அடி அடிக்காத.
நீ சும்மா சும்மா இருந்தாலே என்னத்துக்கு இழுக்கிற? நீ கண்டனியா அத்தான் சொன்னட்டு.
இல்ல இல்ல நீ நீ
நீ கண்டனியா என்னோட கதைப்ப நீ என்னோட கதைப்ப என்னோட கதைப்ப நீ அத்தான் சொன்னட்டு.
நீ அதான் சொல்லி செய்யாம வேற யார் சொல்லி செய்யற அப்ப இப்படி எல்லாம்?
நானே சொல்ல எனக்கு என்ன சுய புத்தி இல்லையே எனக்கு. என்ன இந்த வீட்டுக்கு இப்படியே இப்படி அடி போடுற? 17 வயசுல எந்த கடை நீ யாரே விரும்புற சரியோ? அந்த பெட்டு இது பெண்டுகளோட வேலை அந்த வேலை அந்த பெட்டை தான் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாள் உனக்கு. நில்லு ஏன் ஓடுற நில்லு.
நீ ஏன் பாரு, நீ நின்று கதை.
ஓ அவெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறான். உடைய தம்பி ராகுல் இந்த வீடடா உங்களோட கொக்காளுக்கு போயிருமாடா நீ பிடிச்சி வையிறான்னு சொல்லி நீ தான் சொல்லி இருக்கிற. உனக்கு அவளை பிடிச்ச வைய நேரண்டு மூஞ்சி மூஞ்சி பல்லு இருக்குல்ல பல்லு பறக்கும் சரியா?
நான் எனக்கு ஒருத்தர் சொல்ல இல்ல, எனக்கு ஒருத்தர் சொல்லல சரியா? எனக்கு ஒருத்தர் சொல்லல, நீ தான் அத்தான் சொல்லி செஞ்சு இருக்கிறது எல்லாம்.
அத்தான் திரும்ப திரும்ப அத்தான் அத்தான் திரும்ப திரும்ப.
வெளிநாட்டு அத்தான் சொல்லி செஞ்சு நிக்கிற.
டேய் வா நீ வீட்ட வா. அப்பா நெல்லு போற செம்மறி உனக்கு உண்ட உடுப்பு வர்றதும் இல்ல கோதாரி. ஐயோ இங்க வா, இது கொண்டு போ, போடா கொண்டு போடா போடா வெளியே. புடி புடி இங்க வா புடி கொண்டு போ. இந்த தூக்கம் இல்லாம இருக்க கோதாரியே இந்த கொண்டு போடா கொண்டு போடா கொண்டு போடா கொண்டு போடா நீ கொண்டு போடா போட போடா வெளியே போடா வெளியே போடா. நீ வரக்கூடாது வீட்டு பக்கம்.
கலைக்கிற என்ன கலைக்கிறதுக்கு நீ யாரு? இது என்ன உண்ட வீடா? அப்பா வரட்டும் போற, இப்ப அப்பா வரட்டும்.
செம்மறிக்கு வாயை விட்டு பாரு. நில்லு நாயே, நில்லு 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 நில்லு.
ஜே அடிக்க
ஆறு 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 எங்க நின்று? இங்க, அம்மா கை எங்க நின்று? ஆறு ஆறு கதைக்கிற நீ, ஆறு கதைக்கிற.
பொறு, இந்த அப்பா வரட்டும் பொறு.
ஓடா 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 வெளியே ஓடா.
நீ என்னட்டு என்ன கலைப்ப? இது அப்பா வரட்டும் பொறு இப்ப.
ஏ அப்பே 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 பள்ளக்கம் பழகுது என்ன? நீ வரவேணாம் இன்றைக்கு, நீ வரவேணாம் வீட்டு பக்கம்.
ஏ
பாப்போம் இன்றைக்கு நீயா நானா ரெண்டுல ஒன்று பாப்போம்.
சரி பாப்போம். ஆ அப்பா வரட்டும் நில்லு.
அப்ப வேற நான் நினைக்கிறேன் உங்க கதையெல்லாம் சொல்லுவேன்.
ஓ
அப்பா அந்த புள்ளைய விரும்புறானப்பா, அந்த புள்ளைய அன்னைக்கு ஆசி பைக்ல போனியே அதுன்னு சொல்லுவேன்.
ஓ நானும் சொல்லுவேன், நான் சொல்லுவேன் நீ வெளிநாட்டு மாப்பிள்ளையோட கதைக்கிறது, நானும் நீ வெளிநாட்டு மாப்பிள்ளையோட கதைக்கிற எல்லாம் சொல்லுவேன்.
அது அங்க அப்பாக்கு எல்லாம் தெரியும். அங்க அப்பாவோட காய்ச்சிட்டார் அவர் நீர் மூடும். நீ திரும்ப திரும்ப அந்த ஆளை பற்றி கதைக்கிற, அடிச்சு போடுவேன் சொல்லிவிட உனக்கு.
ஓ
எனக்கு தெரியும். நீ நானுண்டாலும் வயசு வந்துட்டு நான் கதைக்கிறேன், நாளைக்கு கல்யாணம் கட்டுவேன். உனக்கு உனக்கு எத்தனை வயசு? உனக்கு 17 வயசு. இன்னும் நீ மேஜராக கூட இல்ல. அதுக்குள்ள உனக்கு காதல் கேக்குது. காதல், கல்யாணம், கல்யாணம், காதல் கல்யாணம் கேக்குது. காதல் கல்யாணம். ஒழுங்கா படிச்சேன்னு ரிசல்ட்ஸ் கூட வேற இல்லை. என்ன ரிசல்ட்ஸ் வேற போதோ தெரியாது. நாங்க பக்கு பக்குன்னு இருக்கிறோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு படிப்பிச்சோமே, இவனுக்கு என்ன ரிசல்ட்ஸ் வர போதோ. ஐயோ நான் எத்தனை நாள் நித்திர தூங்காம முழிச்சிருந்து நான் டீ ஊத்தி தந்திருப்பேன். எத்தனை நாள் சாப்பாடு அது பொடி என்ன கூட்டிட்டு வருவேன். அக்கா பிரியாணி போடு, கொத்து ரொட்டி போடு. எத்தனை நாள் என் கையால சமைச்சு தந்திருப்பேன். நன்றி கெட்டவனே, என்ன கதை கதைக்கிறேன் உனக்கு. உனக்கு நாயே இந்த பொருளை. அப்ப வேற நானும் இப்படியே இருப்பேன்.
ஓ வரட்டும் நெல். இப்படி நான் நிற்கிறேன், நீ என்ன இப்போ பார்ப்போம்.
அப்பா வரட்டும், அப்பா வரட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை. I don't care. அப்பா வரட்டும்.
ஒரு வரட்டும்.
கதை எனக்கு பார்க்க பார்க்க கோமரு போமா தம்பி சொல்லி கிடக்கு.
ஏ நான் போகணும்.
போடா. உனக்கு பார்க்க பார்க்க எனக்கு கோமரு கல்லு தூக்கி மண்டையில போட்டு கொண்டுருவேன். அக்கா தம்பி என்ன பார்க்காம. எங்க வார, எங்க வார?
ஏ நான் உள்ள வருவேன்.
நீ வர வேணாம்.
ஏ
ஐயோ சாமி, நீ வரக்கூடாது, நீ வரக்கூடாது.
ஏன் நான் வரக்கூடாது?
நீ வந்தியண்டா கொண்ட திரும்ப வெட்டுவேன். நான் சொன்னா வராதே. போடா.
நீ ஏன் போறப்ப? நீ நில்லு.
ஏ நான் போறது நல்ல சோக்கு கதை.
ஓ
போடா வழியே.
ஏ
தம்பி விளையாடாத சொல்லி கிடக்கு சரியோ. நீ போ முதல்ல, நீ போ. உனக்கும் இதுக்கும் அலுவல் சம்பந்தமே இல்லை. உனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. வெளியில போ.
உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, எனக்கு இந்த வீட்டுக்கு என்ன சம்மந்தம் இல்லை.
உனக்கு கொஞ்சம் கூட நெஞ்சில ஈரம் இல்லையாடா? அக்கா இல்லாடா? ஒரு வயசுக்கு மரியாதை கொடுக்குறியோடா? ஒரு வயசுக்கு மரியாதை கொடுக்குறியோ? இவ்வளவு பயம் இருக்குல்ல, பயம் இருக்குல்ல.
இப்ப அடிக்க.
அடிச்சா ஓடுற தெறிக்க.
இவள் என்ன இப்படி சண்டை பிடிக்கிறாள்? அப்பா சொல்றது, அப்பாவும் இவள் சொல்றது தான் கேட்பேர். இவள் இல்லாட்டி இவளோட சண்டை பிடிச்சா வீட்டை சாப்பாடும் தர மாட்டாங்க. என்ன செய்யலாம்? இவளோட பகைக்கவும் இல்லை. இவள் இப்போ வெளிநாட்டுக்கு போக போறாள். போயிட்டாலண்டா நைஸா அத்தான்ட்ட காசு வாங்கி தருவாள். இவளோட நல்ல மாதிரி தான் இருக்கணும். இவள் போனா அப்புறம் கடைசியா காணி எனக்கு தானே வரப்போகுது. இப்போ நைஸா கொஞ்சம் நல்ல மாதிரி நடிப்போம். அக்கா, அக்கோய், அக்கா, அக்கா குட்டி, அக்கா எல்லாம் இங்க வாடி. அக்கா இல்ல பாவன், அக்கா குட்டி வாங்கோ.
என்னடா யாரு உனக்கு அக்கா குட்டி? என்ன சூக்கேஸ் வாசல தாரதே, தூக்க மாட்டியே? ஆம்பளை பிள்ளை இல்ல, தூக்க மாட்டியாத? என்ன இப்ப என்ன சொல்லு? என்ன அக்கா குட்டி செல்லம் அக்கா குஞ்சு சொல்லு.
நான் சும்மா அக்கா.
என்ன சும்மா? என்ன சும்மா? இப்ப கொஞ்சம் இல்ல, இந்த வீட்டுக்கு ஒரு பூக்கண்டு வச்சிருப்பியா? இந்த பாக்கு கண்டுலாம் நானும் அம்மாவும் இவ்வளவு கஷ்டப்பட்டு வச்சுறாங்க. நீ வந்து எப்பயாச்சும் வந்துருப்பியா? உள்ளுக்கு படத்துக்கு வந்து சுடுவேன் போனை, சுட்டு சுட்டு விளையாடுவேன். அப்ப கூட நானும் அம்மா தான் இங்க வந்து எல்லாம் கஷ்டப்பட்டு வச்சோம். எப்பயாச்சும் செஞ்சு தந்திருக்கியா? ஒரு சின்ன ஹெல்ப். அங்க வீடு கேக்குது, வீடு எப்படி வீடு என்ன முழுசுற கண்ணை நோண்டி எடுத்துருவேன். மூஞ்சி அப்படியே அப்பாவி மாதிரி வச்சோம், நாங்க கூட பயந்துருவோம். ஐயோ என் தம்பி குஞ்சு அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சிருக்கிறானே. எப்ப இந்த தாடி மீசை எல்லாம் வளர்க்க முடிஞ்சிச்சோ அப்பதான் நீ இந்த குரலி வித்த காட்ட வலிக்கிட்ட நீ. அந்த ஸ்டைல், உங்க தலைமுடிய ஸ்டைல் வயசுக்கு வெட்டுற பிராக்டிகல் எக்ஸாமுக்கு போகணும் இல்லை, பள்ளிக்கூடத்துக்கு போனா அட்டிக்கணும், கலைச்சு கலைக்கணும் பள்ளிக்கூடத்துல.
ஓ
அங்க அவன் வெட்டுக்களும் உடுப்புகளும் ஆக்களும் வீடு கேக்குது வீடு.
சரி, யார் இப்போ வெளிநாடு ரெண்டு பேரும் எப்படியும் வெளிநாடு போக போறோம். யார் போனாலும் இங்கே வந்து இருக்கத்தானே வேணும். வந்து இருந்து இருந்துட்டு போலாம் தானே. இப்போ என்னத்துக்கு எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை?
நீ இப்படிதான் சொல்லுவ. நான் தம்பி உண்ட விளங்கிக்கோள் சரியா? இது இந்த காலத்துல இல்ல, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரு வீடுண்டா அது ஒரு பொம்பளை பிள்ளை அந்த வீட்டுக்கு இருக்குதுன்னு சொன்னா, அது கடைசி பிள்ளையா இருந்தாலும் இல்லாட்டி அதுக்குள்ள ஒரு பொம்பளை பிள்ளை அந்த வீட்டுல இருக்குன்னு சொன்னா அந்த பிள்ளை தவிர்த்து சரியா? நீங்க ஆம்பளை பிள்ளையர், நீங்க இன்னொரு வீட்டுல சீதன மயக்கம் வருவீங்க. பொம்பளை பிள்ளை எல்லாம் பாவம், அதுவும் வடிவில்ல குறையான பிள்ளைலண்டா சீதனத்தை கொடுத்தா தான் கட்டுவாங்க. அப்ப அப்படி கட்டி கொடுக்கலாம் அந்த சீதனங்கள் அறிமுகமானது. சீதனத்தை கொடுத்து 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 கட்ட வைக்கிறது சரியா? அப்ப அதுக்கு தானே சொல்லினேன், நீ என்னடா, நீ உனக்கு என்ன குறை, நீ நான் சொல்லலாம் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கிற, நீ வடிவா தானே இருக்கிற, நீ வடிவா சீதனம் வாங்குவதானே, அப்புறம் என்னதுக்கு நீ இந்த வீட்டுல ஆசைப்படுற? உனக்கு என்ன ஆசை இந்த வீட்டுல சொல்லு. நான் கேட்கறது நியாயம் தானே?
ஓ
நியாயம் தானே? வாயை திறந்து சொல்லேன்.
ஓ ஓ ஓ நியாயம்தான் அக்கா.
ஓ மக்கா நியாயம்தான். அக்கா எங்க போயிட்டு? ஓ மக்கா,
ஓ மக்கா நியாயம்தான்.
அக்கானா அக்கா, மரியாதை மரியாதை முக்கியம், மரியாதை மரியாதை முக்கியம்.
ஓ
மனசுல எல்லாம் வச்சுக்கூடாது, வார்த்தையில மரியாதை இருக்கணும்.
அப்பா வர.
என்ன?
அப்பா வர.
எங்க?
அப்பா வந்தா. ஏய், அப்பா வாரேடி.
அப்பா நான் இல்லையப்பா. டேய் நில்லு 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 வாடா டேய், டேய், வாடா, வாடா, வாடா.
அங்கால போன அஞ்சால போன.
டேய், வீட்டு பக்கம் ஒரு வேலை செய்ய தெரியாத குனிஞ்சு வளைஞ்சு வீட்டு சண்டை பிடிக்கிற ரெண்டு பேரும் ஓடு வழிய. ஊருக்கு தானமா கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர உங்கள் ரெண்டு பேர்ல எழுத மாட்டேன். செம்மறிய ஓடு ஓடு விடு விடு.